Chandrika Haritha ரெண்டு பேரும் ஒரே வயித்துல பொறக்காம இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒரு தாய் பசங்க மாதிரி ஒத்துமையா இருப்பாங்க. ஒன்னாவே சாப்பிடுவாங்க, ஒன்னாவே வேலை செய்வாங்க, ஒன்னாவே படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. இது அவங்களோட சித்தியான சுபத்ராவுக்கு பிடிக்கல. சுபத்ராவுக்கு சந்திரிகா எப்பெல்லாம் ஒண்டியா கிடைப்பாலோ அப்பெல்லாம் சந்திரிகாவை அடிச்சுக்கிட்டு இருந்தா. சந்திரிகா கண்ணீரை விட்டுக்கிட்டு இருந்தா அதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. சித்தி, இப்ப நான் எதுவுமே செய்யலையே. உனக்கு எத்தனை தடவை சொல்லிருக்கேன்டி என் பொண்ணு கூட சேர்ந்து ஒத்துமையா இருக்காதேன்னு. சித்தி, நான் தங்கச்சியை விட்டு எவ்வளவு தூரம் போனாலும் தங்கச்சி என் கூடயே இருக்கிறா. இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் என்கிட்ட சொல்லாதடி. என் பொண்ணு விட்டு நீ எவ்வளவு தூரமா இருக்கியோ உனக்கு அவ்வளோ நல்லது. எனக்கு கோவம் வந்தா நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கு நல்லா தெரியும் தானே? தெரியும் சித்தி. சுடு தண்ணி எடுத்து மூஞ்சில ஊத்துவீங்க, கரண்டியால சூடு வைக்குவீங்க. அதுக்கப்புறம் நைட்ல நான் படுத்து தூங்கும்போது ஐஸ் கியூபை எடுத்துட்டு வந்து என் வாயில போட்டு கத்தாத மாதிரி வாயை மூடிடுவீங்க. மீறி சத்தம் போட்டா அடிப்பீங்க. இப்படி நீங்க கொடுக்கற கஷ்டத்தை என்னால தாங்க முடியாம நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு உங்களுக்கு தெரியாது சித்தி. இந்த மாதிரி ஒரு நரகத்தை அனுபவிக்கிறதுக்கு என் பொண்ணுகிட்ட இருந்து நீ தூரம் இருக்கலாம்ல. என் பொண்ணுகிட்ட இருந்து தூரம் இருந்தா உனக்கு நான் எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டேன். சித்தி, தங்கச்சிக்கிட்ட இருந்து எப்படி தூரமா இருக்கிறதுன்னு எனக்கு சொல்லி கொடுங்க சித்தி, நான் அப்படியே இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே சுபத்ரா ஹரிதா கிட்ட எப்படி இருக்கணும்னு எல்லாமே சந்திரிகா கிட்ட சொல்லி கொடுத்தா. சரிங்க சித்தி, நீங்க சொன்ன மாதிரி செஞ்சா தங்கச்சிக்கு என் மேல கோவம் வந்து தூரமா இருக்குவாளா? கண்டிப்பா இருப்பா. போ, கண்டிப்பா செய்யறேன் சித்தி அப்படின்னு சந்திரிகா அங்கிருந்து போயிட்டா. இப்போ சுபத்ராவுக்கு சந்திரிகா மேல சந்தேகம் வந்து, இவ நான் சொன்ன மாதிரி செய்ய மாட்டா போல, இவ செய்யறாளா இல்லையான்னு இவ மேல ஒரு கண்ணை வச்சிருக்கணும். ஒரு வேளை இவ செய்யலன்னா அந்த வேலைய நான் செஞ்சுட்டு அந்த பழிய தூக்கி சந்திரிகா மேல போட்டுடணும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டா. இப்படி மறுநாள் காலையில, ஏய் சந்திரிகா. சொல்லுங்க முதலாளி அம்மா. அக்கா, முதலாளி அம்மா இல்ல, அவங்க நம்மளுக்கு அம்மா. நான் உனக்கு மட்டும்தான் அம்மா, அவளுக்கு முதலாளி அம்மா தான். அம்மா, நீங்க இப்படியெல்லாம் பேசுறது தப்புமா, அப்படியெல்லாம் பேசாதீங்க. ஏ சந்திரிகா, நான் சொல்றத கவனமா கேட்டுக்கோ. சொல்லுங்கம்மா. இன்னையில இருந்து நீ கேஸ்ல சமைக்க கூடாது. அம்மா, கேஸ்ல சமைக்காம வேற என்னத்துலம்மா சமைக்கிறது? உங்க அக்கா விறகுல சமைக்குவாடி ஹரிதா. அம்மா, நானும் விறகுல தான் சமையல் செய்யணுமா? விறகுல சமையல் செய்ய வேண்டிய அவசியம் உனக்கு என்னடி வந்துச்சு? நீ இந்த வீட்டு மகாராணி. சாரி மம்மி, இந்த வீட்டு எஜமானி நான் இல்லம்மா, அக்கா தான். ஏ சந்திரிகா, உனக்கு நான் என்ன சொல்றேன்னு புரியுதா? ஆ, புரியுது முதலாளி அம்மா. இன்னையில இருந்து துணிய வாஷிங் மிஷின்ல துவைக்க கூடாது, நீ கையில தான் துவைக்கணும். மம்மி, நீங்க என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? நான் தெரிஞ்சுதான் பேசுறேன். ஏ சந்திரிகா, உனக்கு நான் சொல்றது புரியுது தானே? ஆ, புரியுது முதலாளி அம்மா. துணிய இன்னைக்குல இருந்தே ஆத்தங்கரைக்கு துவைக்கிறதுக்காக போ.
சரிங்கம்மா, நான் போறேன். அம்மா, அக்கா வீட்ல எவ்ளோ வேலைய ஒண்டியா செய்யறா. நானே துணி துவைக்க ஆத்தங்கரைக்கு போறேம்மா. ஏய், நீ வாய மூடுறி, போய் ரூம்குள்ள போய் படி. நான் போக மாட்டேம்மா. அக்காவை நீங்க வேலைக்காரியா பாக்குறீங்க. ஆனா இந்த காலத்துல வேலைக்காரங்க கூட எஜமானிங்க சொல்ற பேச்ச கேட்காம எகுத்து தான் பேசுவாங்க. அக்கா இந்த வேலைய செய்ய மாட்டேன், செய்ய விட மாட்டேன். சுபத்ரா சந்திரிகாவுக்கு அடிச்சா. அத பார்த்த உடனே, என்ன ஹரிதா, இப்பவும் இங்கே நின்னு இருப்பியா இல்ல உள்ள போய் படிக்கிறியா? மம்மி பிளீஸ் மம்மி, அக்காவை அடிக்காதீங்க, நான் போய் படிக்கிறேன் அப்படின்னு ஹரிதா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அன்னைக்கு நைட்டு சந்திரிகா கிச்சன்ல உக்காந்துக்கிட்டு கார சாப்பாட சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. ஹரிதா கையில சாப்பாடு எடுத்துக்கிட்டு அங்க வந்தா. அக்கா வாக்கா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிடலாம். அவளை பார்த்த சந்திரிகா, தங்கச்சி நீ அம்மா கூட சேர்ந்து சாப்பிடலையா? என்னைக்குக்கா நான் உன்னை விட்டு சாப்பிட்டுருக்கேன் அப்படின்னு ஹரிதா சந்திரிகாவுக்கு ஊட்டி விட்டா. சந்திரிகாவும் சாப்பாடு எடுத்து தங்கச்சிக்கு ஊட்டி விட்டா. அது எல்லாத்தையுமே சுபத்ரா ஒரு ஓரத்துல இருந்து பாத்துட்டா. இவங்க ரெண்டு பேரை எவ்வளவுதான் பிரிச்சு வச்சாலும் இவங்க ஒத்துமையா சேர்ந்துக்கிறாங்க. எப்படியாவது இவங்க ரெண்டு பேரை பிரிச்சே ஆகணும் அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டா. ஹரிதா சந்திரிகா ரெண்டு பேரும் ஒன்னாவே கிச்சன்ல தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. மறுநாள் காலையில ஹரிதா சோஃபா மேல உக்காந்துருந்தா. சுபத்ரா, என்ன ஹரிதா, என்ன தமாசாடுறியா? இங்க உக்காந்துருக்க, காலேஜுக்கு கிளம்பிப்போ. இல்ல மம்மி, நான் இன்னைக்கு காலேஜுக்கு போக மாட்டேன். சந்திரிகா என்னோட பொண்ணு இல்ல, அவ சவத்தி பொண்ணு. சந்திரிகா சவத்தி பொண்ணுதான். அம்மா, ஊரு முழுக்க எங்களை பார்த்து ஜனங்க கொண்டாடுறாங்க. ஆனா நீங்க மட்டும்தான் எங்களை பிரிக்கணும்னு பாக்குறீங்க. நான் உனக்கு மட்டும்தான் அம்மா, அவளுக்கு எஜமானி அம்மா தான். நீ வாய மூடிக்கிட்டு காலேஜுக்கு கிளம்பிப்போ. அம்மா, நான் காலேஜுக்கு போக மாட்டேன். நான் காலேஜுக்கு போனதுக்கு அப்புறம் நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் போக மாட்டேன். லட்சக்கணக்குல உனக்கு ஃபீஸ் கட்டி உன்னை காலேஜுக்கு அனுப்புறது வீட்டுல வச்சுக்கிறதுக்கு இல்ல, காலேஜுக்கு போறதுக்கு. காலேஜ் பேக் எடுத்து தோல் மேல போட்டுக்கிட்டு கிளம்பி காலேஜுக்கு போ. மம்மி, நான் காலேஜுக்கு போக மாட்டேன். நான் காலேஜுக்கு போனதுக்கு அப்புறம் அக்காவை நீங்க எங்க அனுப்புவீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். நான் போக மாட்டேன் மம்மி. ஏ சந்திரிகா. சந்திரிகா உடனே அங்க வந்தா. சந்திரிகாவை அடிச்சா. சரியா கேட்டுக்க ஹரிதா, நான் சொன்ன மாதிரி நீ கேக்கலன்னா உன்னோட அக்கா சந்திரிகாவுக்கு தான் சரியா அடிப்பேன். இன்னும் நீ இங்கே நின்னுகிட்டு இருந்தா அவளுக்கு நான் சூடு வைக்க போறேன். சரி சரி மம்மி, நான் இங்க இருந்து போறேன். அக்காவை அடிக்காதீங்க, திட்டாதீங்க. அவ எந்த தப்பும் செய்யல. அக்கா பாவம் மம்மி. நான் இப்பவே காலேஜுக்கு போறேன் மம்மி அப்படி சொல்லி ஹரிதா ரூமுக்கு போனா. சந்திரிகா அழுதுகிட்டே இருந்தா. ஹரிதா ரூமுக்குள்ள போய் பேக கொண்டு வந்தா. சாரி அக்கா, என்னால தானே அம்மா உன்னை அடிக்கிறாங்க. அக்கா நீ அழுவாத, நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லி காலேஜுக்கு கிளம்பி போயிட்டா. தங்கச்சி தங்கச்சின்னு சொன்ன உடனே மறுபடியும் சுபத்ரா சந்திரிகாவுக்கு அடிச்சா. ஹரிதா ஜன்னலுகிட்ட வெளியே நின்னுகிட்டு வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்தா. சித்தி, தங்கச்சி காலேஜுக்கு போயிட்டா இல்ல சித்தி? யாரடி உனக்கு சித்தி? நான் உனக்கு எஜமானி அம்மா, நீ இந்த வீட்டோட வேலைக்காரி. நீ என்ன எஜமானி அம்மான்னு தான் கூப்பிடணும். என் பொண்ணு உனக்கு சின்ன எஜமானி அம்மா. உஷாரா இரு. தப்பாயிடுச்சு எஜமானி அம்மா அப்படின்னு சந்திரிகா சொல்றத பார்த்து ஹரிதா அக்காவை பார்த்து ரொம்ப கவலைப்பட்டா. காட்டுக்கு போய் முதல்ல விறகு கொண்டு வா. சரிங்க சித்தி, கோடாலிய கொண்டு போய் விறகு கொண்டு வரேன் அப்படின்னு கோடாலிய கொண்டு வர உள்ள போனா. அக்கா, நம்ம காட்டுல சந்திக்கலாம். சந்திரிகா வீட்டுக்குள்ள போய் கொடாலிய எடுத்துக்கிட்டு காட்டுக்கு போனா. ஹரிதா காட்டுக்கு போய் ஒரு பெரிய பாறாங்கல்லு மேல உக்காந்துக்கிட்டு சந்திரிகாவுக்காக காத்துக்கிட்டு இருக்கும்போது சந்திரிகா வந்தா. தங்கச்சி, நீ காலேஜுக்கு போலியா, இங்க இருக்க? அக்கா, உன்னை இப்படி தவிக்க விட்டுட்டு நான் எப்படிக்கா காலேஜுக்கு போறது? நீ கொடாலிய கூட, நான் விறகு வெட்டுறேன் அப்படின்னு பலவந்தமா கொடாலிய எடுத்துக்கிட்டு விறகு வெட்ட போனா. அப்போ அந்த வழியா வந்த அரவிந்த், ஓஹோ இதான் நடக்குதா, இப்ப பாரு நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு சுபத்ராவுக்கு போன் பண்ணி விஷயத்த சொன்னான். அத்த, சந்திரிகா படிக்கலல்ல, நீ மட்டும் என்ன படிக்க போற அப்படின்னு பலவந்தமா ஹரிதா கையில கொடாலிய கொடுத்து விறகு வெட்ட அனுப்பியிருக்கா. சரி, நான் பாத்துக்கிறேன் அரவிந்த் அப்படின்னு சொல்லி போனை வச்சுட்டா சுபத்ரா. அதுக்கப்புறம் சந்திரிகா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்தப்போ அந்த விறகுல இருந்தே ஒரு பெரிய கம்பை எடுத்து சந்திரிகாவை சரியா அடிச்சா. அதுக்கப்புறம் யாருக்குமே தெரியாம சந்திரிகாவை கூட்டிட்டு போய், இதுக்கப்புறம் நீ கீழேயே வரவே கூடாது, இங்கே படுத்து சாவு அப்படின்னு சொல்லி சந்திரிகாவை அங்கே விட்டுட்டு வந்துட்டா. சந்திரிகா அங்கேயே படுத்து தூங்குனா. சாயங்காலம் ஆனப்போ காலேஜுக்கு போன மாதிரி ஹரிதா வீட்டுக்கு வந்தா. வீட்டுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆனா கூட சந்திரிகாவை பார்க்கவே இல்ல. அம்மா, அக்கா எங்கம்மா? நான் எங்கேயுமே அனுப்பலம்மா. அக்கா எங்கம்மா போனா? எனக்கு தெரியாது. மழை வந்துகிட்டு இருக்கு, இருட்டாயிடுச்சு. அப்ப அந்த ஊர்ல ஜோரா மழை வந்துகிட்டு இருந்தது. ஹரிதா அக்கா காணோம் அப்படின்னு கையில கொடைய எடுத்துக்கிட்டு அக்காவை தேடுறதுக்காக ஊரு முழுக்க தேடினா. தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையும் கேட்டா. யாருமே சந்திரிகாவை பார்க்கலன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கவலையோட வீட்டுக்கு திரும்பி வந்தா. அன்னைக்கு நைட்டு முழுக்க மழை வந்துகிட்டே இருந்தது. சுபத்ரா நல்லா படுத்து தூங்குனா. ஹரிதாவுக்கு மட்டும் தூக்கம் வரல. அக்காவை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. ஆனா மாடி மேல சந்திரிகா அந்த கொற்ற மழையிலேயே படுத்துக்கிட்டே இருந்தா. இப்படி கொஞ்ச நேரமாச்சு. காலையில ஆனதுக்கு அப்புறம் சுபத்ரா மாடிக்கு வந்தா. சுபத்ரா வந்து பாக்கும்போது அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பாய் போட்டுக்கிட்டு போர்வை போத்திக்கிட்டு படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க.
அவங்கள பார்த்த உடனே சுபத்ராவுக்கு ரத்த சம்பந்தம் அப்படின்னா என்னன்னு சுபத்ராவுக்கு அப்பதான் தெரிஞ்சது. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அம்மாவை பார்த்த உடனே எந்திரிச்சு நின்னாங்க. இங்க பாருங்க மம்மி, எங்களை ரெண்டு பேரையும் அக்கா தங்கச்சிங்களா வாழ விட்டா மட்டும்தான் நாங்க இங்க இருப்போம், இல்லைன்னா எங்கேயாவது போயிடுவோம். வேண்டாமா, உங்களுக்குள்ள இருக்கிற ரத்த சம்பந்தம் இன்னைக்குதான் எனக்கு புரிஞ்சது. இதுக்கப்புறம் எனக்கு ஹரிதா மட்டும் பொண்ணு இல்ல, சந்திரிகாவும் என்னுடைய மகதான் அப்படின்னு சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அன்னையில இருந்து எல்லா வேலையும் ஹரிதா சந்திரிகா ரெண்டு பேரும் ஒத்துமையா செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க. தங்கச்சி, நம்ம ரெண்டு பேரும் ஒரே வயித்துல பிறந்ததுனாலயா நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டு மருமகளா போனோன்னு இல்லையே? அக்கா, எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து நான் உன்னை பிரிஞ்சு இருக்கவே இல்ல. அப்படி இருக்கணும்னு எனக்கு தோணல. என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் உன்னை விட்டுட்டு நான் இருக்க மாட்டேன். உன்னை விட்டுட்டு நம்ம ஊர்ல இருக்கிற ஸ்கூலுக்கு கூட நான் போனதில்லக்கா. அப்படி இருக்கும்போது பட்டணத்துல இருக்கிற ஒரு பையனை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போவேன்னு நீ எப்படி யோசிக்கலாம்னு சொல்லு? ஹரிதா, நம்ம ஏழைங்கடி. அக்கா, நம்ம பேருக்கு ஏழையா இருக்கலாம், அக்கா பாசத்துக்கு இல்ல. எனக்கு நீ அக்கா மட்டும் இல்ல, அம்மாவும் கூட. உன்னை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். நீ என்ன திட்டினாலும் அடிச்சாலும் எனக்குள்ள இருக்கிற இந்த எண்ணத்துல எந்த ஒரு மாற்றமும் இல்ல, வரவும் வராது கூட. இங்க பாரு ஹரிதா, எந்தெந்த சம்பந்தம் எவ்வளவு நாள் வரைக்கும்னு அந்த கடவுள் எழுதி வச்சிருப்பான். நம்மளோட சம்பந்தம் உன்னோட கல்யாணம் வரைக்கும் தான் நினைக்கிறேன். கல்யாணம் மூலமா உனக்கு ஒரு புதுசா ஒரு உறவு வரும். அந்த உறவு தான் நீ சாகுற வரைக்குமே உன் கூடயே இருக்கும். அதுதான் உனக்கும் நல்லது. சரி அக்கா, நீ சொன்ன மாதிரியே அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் போயிடுறேன். ஆனா நீ? நானும் கல்யாணம் பண்ணிக்கிறேன் ஹரிதா. அப்பதானே பொண்ணா பிறந்த இந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வரும் அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது வெளியே ஒரு கண்ணுக்குட்டி அழுந்துகிட்டே கண்ணீரை விட்டுக்கிட்டு இருக்கிறது அவங்களுக்கு கேட்டுது. என்ன கண்ணுக்குட்டி அழுவுற மாதிரி இருக்கு? ஆமாக்கா, எனக்கு கூட அப்படிதான் கேக்குது. வாக்கா ஒரு தடவை போய் பார்க்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் வெளியே வந்தாங்க. அழுந்துகிட்டு இருக்கிற கண்ணுக்குட்டிய பார்த்தாங்க. கண்ணுக்குட்டி அழுவுது அப்படின்னா அம்மாவுக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்கும் தங்கச்சி, வாக்கா போய் பார்க்கலாம். அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கண்ணுக்குட்டியோட வார்த்தையை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அது முன்னாடி போச்சு. சந்திரிகா ஹரிதா வீட்டுக்கு பூட்டு போட்டுட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. ஊருக்குள்ள எல்லா ஜனங்களும் கூட்டமா கூடியிருந்தாங்க. மாடு அங்க செத்து போயிருந்தது. பக்கத்திலேயே காரு மேல கணேஷ் உக்காந்திருந்தான். ஜமீன்தாரர் ஐயா நாகபூஷணவோட பையன். படிப்பறிவு இல்ல, பணம் திமிரு, யாருகிட்ட எப்படி இருக்கணும்னு கூட தெரியாது. பாக்குறதுக்கு மட்டும் நல்லா இருப்பான், ஆனா நல்லவன் கிடையாது. பெரிய சாடிஸ்ட் அவன். அழுந்துகிட்டு இருக்கிறவங்கள பார்த்து சந்தோஷப்படுவான், சந்தோஷப்படுறவங்கள பார்த்து வயித்தெரிச்சல் படுவான்.
எப்பவுமே யாரையாவது ஒரு ஆளை அடிச்சு இம்சை கொடுத்துக்கிட்டு இருக்கிறதே அவனோட பழக்கம். ஏய், இந்த காசை வாங்கிக்கிட்டு இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னு செத்து இருக்கிற அந்த மாடு மேல பணத்தை தூக்கி எறிஞ்சான். அந்த இடத்துல திமிரு புடிச்ச அவனும் அங்க நிறைஞ்சிருக்கிற ஜனங்களும் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆமா, உங்கள அடிப்பட்ட இந்த மாடு யாருது அப்படின்னு கேட்ட உடனே சில்லறை காசுக்கு ஆசைப்பட்டு விவசாயி சின்னையா முன்னாடி வந்தான். ஏய், உனக்கு தெரியாதாடா, இந்த மண்ணு ரோட்ல என் வண்டி வரும்போது யாருமே முன்னாடி நிக்க கூடாதுன்னு? என் வண்டி இந்த ரோட்ல வரும்போது எந்த ஒரு நாயும் மனுஷனும் யாருமே முன்னாடி வரக்கூடாதுன்னு இருந்தாலும் எவ்வளோ தைரியம் இருந்தா மாட்டை அனுப்பி வச்சிருப்ப அப்படின்னு கையில சாட்டை எடுத்துக்கிட்டு அடிக்கிறதுக்காக போனான். விவசாயி சின்னையா அந்த அடிய தாங்க முடியாம அழுந்துகிட்டே கையெடுத்து கும்பிட்டு, ஐயா, நீங்க கொடுத்த இந்த காசுக்கு ஆசைப்பட்டுதான் நான் முன்னாடி வந்தேங்க ஐயா. இந்த மாடு என்னோட இது இல்ல, என்ன விட்டுடுங்க ஐயா, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், என்ன விட்டுடுங்க ஐயா அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருந்தான். கணேஷ் முதல்லயே ஒரு சாடிஸ்ட். இந்த சின்னையா அவன் முன்னாடி நின்னு கை கும்பிட்டு அழுந்துகிட்டு இருக்கும் போது அதை பார்த்து அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தான். ஒரு ராட்சச மாதிரி சிரிச்சுக்கிட்டே அந்த சாட்டையில அடிச்சுக்கிட்டு இருந்தான். உடனே கண்ணுக்குட்டி அழுந்துகிட்டே அங்க வந்து செத்து போயிருக்கிற தன்னோட தாயை பார்த்து கண்ணீர் விட்டுக்கிட்டு செத்து போன அம்மா முன்னாடி நின்னுக்கிட்டு கத்திக்கிட்டு இருந்தது. அதுக்குள்ள ஹரிதா சந்திரிகா வந்து கணேஷோட அராஜகத்தை பார்த்தாங்க. நிறுத்துங்க, எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு அப்படின்னு ஹரிதா சீக்கிரமா போய் சாட்டைய பிடிச்சுக்கிட்டா. கணேஷ் கோவமா ஹரிதாவை பார்த்தான். அக்கா சந்திரிகா பயந்துகிட்டே, தங்கச்சி அந்த சாட்டையை விட்டுரு. ஜமீன்தார் ஐயாவோட பையன் கணேஷ், அவரை கையெடுத்து கும்பிடணுமே தவிர இந்த மாதிரி சாட்டைய பிடிக்க கூடாது. அக்கா, நம்ம கண்ணு முன்னாடியே ரத்தம் வர மாதிரி அடிக்கிறான், இவெல்லாம் ஒரு மனுஷனா? என்னதான் ஜமீன்தாரர் ஐயாவோட பையனா இருந்தாலும் இவ்ளோ திமிரு புடிச்சு சாட்டையில மத்தவங்கள அடிப்பானா? ஏ ஹரிதா, ஏய், உன் பொண்டாட்டிய கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டனா மரியாதை இருக்காது பாத்துக்கோ. கணேஷ் ரொம்ப கோவமா ஹரிதாவை பார்த்தான். அப்போ சந்திரிகா, கணேஷ் ஐயா, உங்களை பத்தி என் தங்கச்சிக்கு எதுவுமே தெரியாது, அவளை மன்னிச்சிடுங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டா. அக்கா, ஒரு தடவை அந்த கண்ணுக்குட்டிய பாருக்கா. அம்மாவோட பாசத்தை இழந்து அந்த கண்ணுக்குட்டி எப்படி அழுவுதுன்னு பாரு. இவன் திமிரு புடிச்சு வேகமா வந்து மாட்டை ஆக்சிடென்ட் பண்ணி சாவடிச்சிட்டான். அந்த கண்ணுக்குட்டிக்கு யாருக்கு அம்மாவை கூட்டிட்டு வந்து விடுவா? அம்மா பாசத்தை யாரு காட்டுவா? ஹரிதா கூட சேர்ந்து அங்க நின்னு இருக்கிற ஜனங்களும் கண்ணுக்குட்டிய பார்த்து அம்மா வேணும்னு அழுந்துகிட்டு இருக்கிற அந்த கண்ணீரை பார்த்து ஜனங்க கண்ணீரை விட்டுக்கிட்டு அங்க நின்னுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கணேஷுக்கு மட்டும் எந்த விதமான சென்டிமெண்ட் இருக்கல. அவன் கோவமா ஹரிதாவை பார்த்துக்கிட்டே, அம்மா இல்லாதவனுக்கு அம்மா பாசம் எப்படி தெரியும்?
சரியான சாடிஸ்டாச்சே இவன். கணேஷ்க்கு கோவம் அதிகமாயி சாட்டைய ஜோரா இழுத்தான். உடனே ஹரிதாவும் கீழே விழுந்துட்டா. என்ன வார்த்தை சொன்னடி உன்ன? ஹரிதாவைய அடிக்க போனா கணேஷ். அப்போ ஹரிதா, என்னடா பண்ணுவ, என்ன பண்ணுவ? சாட்டையில அடிப்பேன் அவ்வளவுதானே, அடி அட்ரா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தா. அப்போ சந்திரிகா கையெடுத்து கும்பிட்டு, ஐயா வேண்டாங்க ஐயா வேண்டாம், உங்களுக்கு தேவைன்னா என்ன அடிங்க, என் தங்கச்சியை மட்டும் ஒன்னும் பண்ணாதீங்க. என் அக்கா மேல மட்டும் ஒரு அடி பட்டுச்சு என்னால தாங்க முடியாது. உனக்கு அடிக்கணும்னு தோணுதா என்ன அடி, அதை தவிர எங்க அக்காவை அடிக்காத. உனக்கு வேணா உன் அப்பா அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கூட பாசம் ஒண்ணுமே இல்லாம இருக்கலாம். ஆனா எனக்கு என் அக்கா தாண்டா உயிரு. என் அக்கா மேல ஒரு ஈ உக்காந்தா கூட என்னால தாங்க முடியாது. அப்படி இருக்கும்போது நீ அடிச்சா நான் பாத்துக்கிட்டு சும்மா இருப்பேனா? எவ்வளோ திமிருடி உனக்கு. உன் பேச்சுல என்னோட பிரஸ்டீஜ டச் பண்ணிட்ட, உன்னை சும்மா விடுவேனா? இப்படி கணேஷ் ஹரிதாவை அடிக்க போகும்போது அவனோட வேலைக்காரன் ஜண்டி அங்க வந்தான். ஐயா, வீட்ல உங்க அப்பா உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்க இங்க என்ன ஐயா பண்றீங்க? உங்களை வர சொன்னாரு, வாங்க போலாம். உடனே கணேஷ் கோவமா பார்த்து, உன்னை அப்புறம் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கார்ல போய் உக்காந்து ஹாரன் அடிச்சான். அந்த காரு அங்கிருந்து வேகமா கிளம்பி போயிடுச்சு. ஊரு ஜனங்களோட உதவியால அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அந்த மாடுக்கு இறுதி சடங்கு செஞ்சாங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கவலையோட வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்தா அவங்க பின்னாடியே கண்ணுக்குட்டியும் வந்துகிட்டு இருந்தது. அத பார்த்து அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. சரி வா, இதுக்கப்புறம் எனக்கு ரெண்டு தங்கச்சிங்க. கண்ணுக்குட்டிய கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. கார்ல கணேஷ் அவனோட பங்களாவுக்கு போனான். வந்துட்டியாப்பா, சீக்கிரமா குளிச்சு முடிச்சிட்டு துணியெல்லாம் போட்டுக்கிட்டு வா, இன்னைக்கு உனக்கு பொண்ணு பார்க்க போறோம். அப்பா, எனக்குன்னு எந்த பொண்ணையும் வெளியூர் போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல. இந்த ஊர்லயே ஒரு பொண்ணு இருக்கா, அவ பேரு சந்திரிகா, ஏழை பொண்ணு. எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சு போச்சு, அவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. நாகபூஷனும் சந்தோஷப்பட்டா. ரொம்ப சந்தோஷம்பா, முதல் தடவை ஒரு பொண்ணை புடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த பொண்ணு சந்திரிகான்னு சொல்லியிருக்கேன். அதே பொண்ணை உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். சரிங்கப்பா, போய் பேசி முடிச்சு எனக்கு கல்யாணத்தை பண்ணுங்க. இப்பவே போறேன்பா. இவ்வளோ பெரிய வீட்ல ஒரு மருமக வேணும்னு எனக்கு மட்டும் தோணாதா என்ன? உடனே போய் பேசி முடிச்சு நல்ல முகூர்த்த நாள பாக்குறேன் அப்படின்னு நாகபூஷணம் கார்ல வந்தான். அப்போ வேலைக்காரன் கிட்டையா, ஐயா, அந்த ஏழை பொண்ணு சந்திரிகா உங்களுக்கு ஏத்த ஜோடிங்க ஐயா, கல்யாணம் பண்ணிக்குங்க, இந்த வீட்டுக்கே ஒரு வெளிச்சம் வரும்.
ஆனா ஐயா, உன் சந்தேகம் என்னன்னு எனக்கு தெரியுதுடா. தன்னோட அக்காவோட கல்யாணம் என்ன மாதிரி ஒருத்தன் கூட நடக்குது அப்படின்னா ஹரிதா கண்டிப்பாவ ஒத்துக்க மாட்டா. அப்போ சந்திரிகா கூட உங்க கல்யாணம் நடக்காதா? அதுக்கு தானே எங்க அப்பாவை அனுப்பியிருக்கேன். ஹரிதாவுக்கு அவ அக்கானா உயிருன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அவ அக்கா மேல ஒரு ஈ எறும்பு உக்காந்தா கூட அவளால தாங்க முடியாதுன்னு அவ சொன்னாலே, நான் புருஷன் பேர் சொல்லி சந்திரிகாவுக்கு குடுக்கற டார்ச்சரை ஹரிதா தாங்குவாளா? ஐயா தாங்க மாட்டா ஐயா, உங்க காலுக்கடியில வந்து கெஞ்சிக்கிட்டு இருப்பா. அதுதான்டா எனக்கும் தேவை. அவ்வளோ ஊரு ஜனங்க நிறைஞ்சிருக்கும் போது எனக்கு முன்னாடியே வந்து என்னோட சாட்டைய பிடிக்கிறா அப்படின்னா எவ்வளோ திமிழுடா அந்த ஹரிதாவுக்கு. சந்திரிகாவை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அக்கா கூட சேர்ந்து அந்த தங்கச்சியும் இங்க வந்துருவாள்ல. நான் சந்திரிகாவுக்கு கொடுக்கற டார்ச்சரை அவ பார்க்க தானே போறா. பார்த்து அவ என்ன சும்மாவா இருப்பா? அவளால தாங்க முடியாது. கிளம்பு, போய் என்னோட டானிக்க கொண்டு வா. இந்த சந்தோஷத்துக்கு ரெண்டு கிளாஸ் எக்ஸ்ட்ரா குடிக்க போறேன். சரிங்க ஐயா அப்படின்னு சொன்ன உடனே கிட்டு அங்கிருந்து ஒத்துக்கிட்டு தனக்குள்ள தானே, இந்த சாடிஸ் இந்த மாதிரியா? கடவுளே, தங்கச்சி மேல இருக்கிற கோவத்துல அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எவ்வளவு கஷ்டம் கொடுக்க போறானோ. ஐயோ கடவுளே, நீங்க தான் அக்காவை காப்பாத்தணும். இருந்தாலும் ஹரிதா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கணுமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரூமுக்குள்ள போனா. கதை இன்னும் இருக்கு பாருங்க.